இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரைக்கும் இன்றைக்கி ஒரு பியூட்டி ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக நம்மளே வீட்டில் செஞ்சிடலாங்க. இது வெளியில் வந்து விலை ஜாஸ்தி, இது எல்லாருக்கும் தெரியும். இது flaxseed தான் பாருங்கள். இது வச்சு நம்ம ஒரு jel செய்ய போகிறோம். இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. இதில் வந்து jel, இந்த flaxseed இதோட அந்த சீடோட ஜெல்லில் வந்து நம்ம விதவிதமாக நம்ம செய்யலாம். இந்த ஜெல்லில் வந்து நான் இப்போ வந்து பியூரான jel மட்டும் தான் எடுத்து காமிக்க போகிறேன். இதில் நீங்கள் கர்ட்ஸ் எடுத்து சேர்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் ஆலோவேரா இல்லை நேச்சுரலாக இருக்கிற அந்த ஜெல்லையும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெறும் இந்த flaxseed வச்சு தான் நான் வெறும் ஒரு ஜெல்லை வந்து தயார் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இந்த கப்பால் ஒரு கப் இந்த jel எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நமக்கு ஃப்ரிட்ஜில் நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கிறேன். அதோட அது முழுகிற அளவு தண்ணி, ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். மேலே வந்து ஒரு ஒயிட்டாக ஒரு jel ஒன்று ஃபார்ம் ஆகும். அப்போ நம்ம எடுத்து வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான் இது. வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை ஜாஸ்தி. இப்போ நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும் கண்டிப்பாக. இந்த flaxseed வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. முகத்தில் வந்து திடீர்னு கருவளையம் வந்துருச்சு போகலைன்னா இந்த ஜெல்லை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதாவது முகத்தில் நிறைய சுருக்கம் இருக்குது இல்லைங்களா, அவங்க இதை யூஸ் பண்ணலாம். ஏஜ் ஆன மாதிரியே தெரியாது. நம்ம சன்ஸ்க்ரீன் லோஷன் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, வெயிலில் போயிட்டு வந்து இந்த க்ரீமை தடவி பாருங்கள். தடவி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மெதுவாக கொதித்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. லோ ஃப்ளேமில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் jel லைட்டாக ஃபார்ம் ஆகுது. நல்லா கொதித்து அந்த jel ஃபார்முக்கு வரணும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இது கொதிக்கட்டும் பார்க்கலாம். இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கல. நடுவில் நடுவில் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பார்த்திங்கன்னா மேலே பாருங்கள், இந்த ஒயிட்டாக ஃபார்ம் ஆகுது பாருங்கள். நுரை நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. அதுதான் இப்போ வந்து பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தமாகுது. இது இது இன்னும் நல்லா வெந்து வரட்டும். அந்த jel வந்து இன்னும் ஃபார்ம் ஆகட்டும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க.
நுரை மேலே பொங்கி வந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிவிட்டு இப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. அந்த jel பதத்துக்கு வரணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா லேட் ஆகும். நான் சொன்ன அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுருந்தேன். இதை வடிகட்டி எடுத்துட்டது பிறகு அந்த flaxseed இருக்கும் இல்லைங்களா, அந்த கசடு கசடு அதையும் நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓடி கூட கர்டு கடலை மாவு சேர்த்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம முன்னாடி ஊற்றுனதுக்கும் இப்பையும் பாருங்கள். இப்போ பாருங்கள், மேலே நல்லா நுரைச்சி வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நான் ஒரு பவுல் எடுத்துருக்கேன். அதில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம், வடிச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறினோன்னா நம்ம கையில் போட்டு பெசரிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ jel இருக்குன்னு. இதை நல்லா வடியட்டும். இது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம மெல்லமாக இந்த ஜெல்லை அப்படியே பிழிஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ வந்து சூடாக இருக்குது பாருங்கள். jel பார்த்தீங்களா எப்படி வருதுன்னு இங்கே பாருங்கள். jel நல்லா வழுது இல்லைங்களா, அந்த மாதிரி வழியணும். இப்போ சூடாக இருக்குது, அதனால் என்னால் பிழிய முடியல. பாருங்கள், அந்த jel அவ்வளோ நல்லதுங்க ஃபேஸுக்கு. நல்லா க்ளோ ஆகும் கலரு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்டேக்கும் எடுத்துக்கணும். பாருங்கள் jel எவ்வளோ ஃபார்ம் ஆகிருக்குன்னு. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டெய்லி ஒரு மூணு வேளை இதை நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு நீங்கள் இதை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் சூடு ஆறட்டும், நான் எடுத்து பிழிஞ்சிக்கலாம். நான் இப்போ இதை கிளிப் போட்டேன், இன்னும் சூடு ஆறலை, அதை அப்படியே கொட்டட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இதை ஆறிடுச்சு. அப்படியே நம்ம பிழிஞ்சு கொடுப்போம். எவ்வளோ டைட்டாக பிழிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு jel கிடைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக jel கிடைக்குது. இதையும் விட நல்லா திக்னஸாக கூட கிடைக்குங்க. இதை நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதையும் நம்ம வந்து மிக்சியில் ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆகிடுது. இதை நம்ம பத்து நிமிஷம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் கடலை மாவோ இல்லை கேர்டோ இல்லை பாலோ சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சூப்பராக flaxseedல உங்களுக்கு ஜெல்லும் ரெடி பண்ணியாச்சு, ஃபேஸ் பேக்கும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபேஸ் ஃபேஸ் பேக்கை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி இதுலேருந்து எடுத்துக்கோங்க. கடலை மாவு இல்லைன்னா பாசிப்பயிறு மாவு எதை வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ண வேண்டியதுதாங்க. நல்லா திக்கு பேஸ்ட்டாக. உங்களுக்கு கேர்டு இருந்தால் கேர்டு சேர்த்துக்கோங்க. நான் கேர்டு வந்து இல்லை, நான் இப்போ தான் உர ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போது ரெடி ஆகிடுது. இந்த ஜெல்லை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அலோவேரா ஜெல்லு மாதிரியே திக்காக இருக்குங்க. பார்த்திங்கன்னா இப்படி கையில் கோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கோட் பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்போ சன் சூரிய வெளியில் நம்ம போயிட்டு வரோம் இல்லைங்களா, காலையில் போயிட்டு நைட்டு வரும்போது இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு படுங்க. அந்த சன்னால் டேர்னார அந்த ஃபேஸ்லலாம் அந்த கருவளையம் போக போக போயிடும் உங்களுக்கு. இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலம்பிக்கோங்க. அதிக காசு கொடுத்து வாங்காமல் flax சீடோட ஜெல்லும் அதோட ஃபேஸ் பேக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.